ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இதுதான் பவர் ஆஃப் சோஷியல் மீடியா. இது வந்து ஒரு டூ மந்த்ஸ் பேக்கே பேசியிருப்பேன். பட் இப்போ வந்து ஃபுல்லாக ஒரு சோஷியல் மீடியாவுடைய பவர்னால ஒருத்தர் வந்து ரெக்கவர் ஆகி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர இருக்காரு ஆக்டர் ஸ்ரீ. இவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Because இவங்க சின்ன திரையில பிக் பாஸ் சீசன் ஒன்னோடைய ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் இவர் தான் வந்தாரு. ஃபர்ஸ்ட் வெளியானதும் இவர் தான். Because season one வந்து நான் ஃபுல்லாக பார்த்த ஒரு சீசன் பிக் பாஸ்லனா அது சீசன் ஒன் மட்டும் தான். அதில் வந்து ஸ்ரீ வந்து வித்தின் ஒரு ஃபியூ டேஸ்லேயே வந்து வெளியேறிட்டாரு, உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி ரீசன் சொல்லி. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சூப்பர்பான ஆக்டராக மாநகரம் மூவி, வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பதுன்னு சொல்லிட்டு செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு வைரல் ஆச்சு இவருடைய போஸ்ட் எல்லாமே. ஏன்னா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டு அந்த ஹேர் ஸ்டைல்லாம் வேற மாதிரி பண்ணி தனியாக ஒரு மாதிரி டெப்ரெஷன்ல போயிட்டு தனியாக ஒரு வீட்டில் அவர் மட்டும் இருந்து ஸ்டே பண்ணி அப்பப்போ சில வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து வைரல் ஆகும்போது நானுமே அதை நோட்டீஸ் பண்ணேன். அப்புறம் யாருனாலையும் அடையாளமே கண்டுபிடிக்காத அளவுக்கு மாறி போயிருந்தாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நார்த் இந்தியாவில் இருந்திருக்காரு. அப்புறம் வந்து இது ஃபுல்லாக வைரல் ஆன அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இன்ஸ்டாகிராமே வந்து ஒரு ஃபைவ் கேல தான் இருந்துச்சு. அப்படியே கிடுகிடுன்னு ஏறி ஒரு சிக்ஸ்டி கே ஃபாலோவர்ஸ் கிட்ட இருந்தாங்க. இப்போ செவன்டி ஒன் கே ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பவே வந்து அவருடைய ஐடியெல்லாம் வந்து ட்ராக் பண்ணி அவர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சு நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லியிருந்தாங்க இனிமே வந்து ஸ்ரீ கொஞ்ச நாளைக்கு டாக்டரோட பார்வையில இருப்பாங்க, ஐசோலேட் ஆகி ஐ மீன் சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி. ஸோ நானுமே எப்போ அவர் வந்து கம்பேக் கொடுக்க போறாரு அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலி இன்னைக்கு அவர் சைட்ல இருந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், பழைய ஸ்ரீ மாதிரியே வந்து கிட்டத்தட்ட வந்துட்டாரு. அந்த லுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு நாவல் இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க போல, மே ஐ கமின் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அமேசான்லயுமே நீங்க போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு மாசான கம்பேக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்து நான் இதை பாக்குறேன். இன்னைக்கு வந்து most happiest in sharing the world by my author debut English novel அப்படின்னு சொல்லி அதோட டைட்டிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களே எழுதுற ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் நாவல் போல. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நாவல் படிக்கிற ஆசைலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்துட்டு அதை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அவருடைய இந்த கம்பேக் இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும், இன்னும் கண்டினியூஸா அவங்க வந்து மூவிஸ்ல ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிப்போம். Because ரொம்பவே டேலண்டடான ஒரு ஆக்டர். லாஸ்டா இருக்கப்பற்று வந்து பண்ணியிருந்தாங்க. நான் சில கிளிப்பிங் தான் பார்த்து இன்னும் மூவி பார்க்கல. சூப்பர் டேலண்டடான பெர்ஃபார்மர் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு ஒரு நல்ல கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அவ்வளோ பேர் வந்து ப்ரேயர்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரேயர்ஸ் எதுவுமே வீண் போகல. ஒரு சோஷியல் மீடியா நினைச்சா எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும் இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா வந்து ஒருத்தவங்க நல்லா இருக்கவங்கள கூட அப்படியே கீழே தள்ளிடுற அளவுக்கும் பண்றாங்க. ஸோ ரொம்ப மோசமா இருக்கவங்கள கூட ஒரே நாளில் மேலே தூக்கியும் விட முடியுது இந்த சோஷியல் மீடியானால. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த சோஷியல் மீடியாவை நம்ம வந்து நல்லதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒன் ஆஃப் the எக்ஸாம்பிளா ஆக்டர் ஸ்ரீ அவர்களுடைய இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நான் பார்க்குறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.